ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க கணேஷ். நீங்க பார்த்துட்டு இருக்குது taste with ANNACHI. இன்னைக்கு சூப்பரா ஒரு ஸ்வீட் தாங்க செய்ய போறோம். பாரம்பரியமா செய்யக்கூடிய சுசியம். பொதுவாகவே இந்த சுசியத்தை வந்து கடலைப்பருப்பு அப்புறம் பாசிப்பருப்புலலாம் செய்வாங்க. நான் இன்னைக்கு கடலைப்பருப்புல செஞ்சிருக்கேன். இதை வந்து ஒரு மூணுல இருந்து நாலு நாளைக்கு வரைக்கும் வச்சு சாப்பிடலாம். இது தீபாவளிக்கு அந்த மாதிரி விசேஷங்கள்ல இதை செய்வோம். இப்போ இன்னைக்கு அந்த சுசியத்தை எப்படி செய்யலாம்னு இந்த வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இதுல அளவு தான் ரொம்ப முக்கியம். அளவை நீங்க கவனமா பார்த்துக்கோங்க. நான் ஒரு டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இது கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது கிராம். நீங்க எந்த கப்ல அளவு எடுக்கீங்களோ அந்த கப்பை கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து ஒரு வடச்சட்டியில போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ப ஒரு ஒரு அஞ்சுல இருந்து ஆறு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்து செஞ்சா நல்லா அந்த சுசியம் வந்து மணமா இருக்கும். அதனால வறுக்கிறதுக்கு மறக்காதீங்க. வறுத்த அந்த கடலைப்பருப்பை ஆற விட்டு ஒரு பாத்திரத்துல தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சா கொஞ்சம் குயிக்கா வேகும். அதனால தான் ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஊற வச்சுட்டு ஒரு குக்கர்ல சேர்த்துக்கோங்க. குக்கர்ல சேர்த்துட்டு ஒரு அது மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்பவும் ஊற்றிடாதீங்க, தண்ணி அதிகமானா அது குழகுழப்பாயிரும், வேஸ்டாகவும் போகும். அதனால கரெக்டாக அது மூழ்கி ஒரு இன்ச்சுக்கு மேலே இருக்கிற அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி அதை வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்பவும் குழஞ்சி வேக வரக்கூடாது. நம்ம அந்த சுசியம் செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு வாயில வந்து அந்த கடலை பருப்பு அங்கங்கே லைட்டாக கடிப்படணும். அப்போ தான் நல்லாவும் இருக்கும். ஒரே நல்லா மசிஞ்சு மாவாயிருச்சுன்னா அது நல்லா இருக்காது. அதனால இந்த வெந்த பேப்பர் இந்த வெந்த பருப்பை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. ஃபுல்லாக மசிக்க வேண்டாம், அங்கங்கே பருப்பு லைட்டாக தட்டுப்படுற மாதிரி இருக்கட்டும். இப்போ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வேற ஒரு பாத்திரத்துல நான் எந்த டம்ளர்ட்டு நான் பருப்பு அளந்தனோ அதே டம்ளர்ட்டு முக்கா அளவு உடைச்ச வெல்லத்தை சேர்த்துக்கிறேன். நீங்க நாட்டு வெல்லமா இருந்தா கூட பரவாயில்ல, அதே முக்கா டம்ளர் சேர்த்துட்டு கால் டம்ளர் தண்ணி, இதான் அளவு. இதை வச்சு நம்ம அதை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். ஒரு கொதி வந்தா போதும். அதாவது பாகு பதமெல்லாம் கிடையாது, அது கரைஞ்சா போதும். சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறம் நான் கால் மூடி தேங்காயை துருவி வச்சிருக்கேன், அதையும் இந்த பாகோட சேர்த்துக்கலாம். ஒரு நாலு த ஏலக்காயை தட்டி சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காயை நல்லா அந்த வெள்ளைப்பாகோட சேர்த்து ஒரு நாலு நிமிஷம், நாலு டு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. தேங்காய் நல்லா வெந்தா தான் கெட்டு போகாம இருக்கும். சரியா வேகலைன்னா ஒரு ரெண்டு நாளையில அது கெட்டு போயிடும். அதனாலதான் சொல்றேன், தேங்காய் நல்லா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டு அதுக்கப்புறமா நம்ம வேக வச்ச பருப்பை இதுல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ஒரு ஏழு எட்டு நிமிஷம் ஆகும். அது நல்லா வத்தி கட்டி பெட்டு வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். பாருங்க, ஓரளவுக்கு நல்லா கட்டிப்பட்டு நல்லா நம்ம உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்துருச்சு. இது வரைக்கும் நல்லா நம்ம அதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ சரியா வந்துருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு உருண்டை பிடிச்சு எடுத்துக்கலாம். இதை நம்மளுக்கு என்ன சைஸ்ல தேவையோ அந்த மாதிரி உருண்டை பிடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க மொத்தமா. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வேற ஒரு பாத்திரத்துல அதே டம்ளருக்கு முக்கால் டம்ளர் மைதா மாவு சேர்த்துக்கோ எடுத்துக்கலாம். மைதா மாவு எடுத்துக்கிட்டு அதுல கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கோங்க சுவைக்காக. உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இதுல தண்ணி ஊற்றி இதை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இதுதான் நம்மளுக்கு சுசியத்துக்கு உண்டான மேல் மாவு. இந்த மேல் மாவு வந்து ஒரு தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாயிருச்சுன்னா அந்த சுசியத்துல மாவு படாது. அதனால நல்லா தோசை மாவு பதம் கூட இல்லை, இட்லி மாவு பதத்துக்கு நல்லா கட்டியா இருக்கணும். அந்த சுசிய உருண்டை வந்து நம்ம முக்கி எடுத்தோம்னா அது வலியாம இருக்கணும். அந்த அளவுக்கு கரைச்சி அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச உருண்டைகளை அந்த மேல் மாவுல முக்கி எடுத்து சூடான எண்ணெயில பொரிச்சோம்னா நம்மளுக்கு சூப்பரான சுசியம் தயாராயிருச்சுங்க. இது ஒரு பாரம்பரியமான ஸ்வீட்டு, கண்டிப்பா எல்லாருக்கும் பிடிக்கும். ஒரு நாலுல இருந்து அஞ்சு நாள் கூட வச்சு சாப்பிடலாம். அந்த அளவுக்கு இது கெட்டு போகாத அளவுக்கு இருக்கட்டும். நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறம் நம்ம இந்த சுசியத்தை எடுத்து சாப்பிடலாம். கண்டிப்பா ஒரு முறை நான் சொன்ன மெத்தட் படி நீங்களும் செஞ்சு பாருங்க. நம்ம வேற ஒரு வீடியோல சந்திப்போம். Okay friends, bye.